வணக்கம். இன்னைக்கு நாம வந்து லாலா லா ஆண்டோனி ஜே ஷெட்டியோட பேசின ஒரு நேர்காணல கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அதுல குணமடைதல், மன உறுதி, அப்புறம் வாழ்க்கையோட சவால்களை எப்படி ஜெயிக்கிறதுன்னு நிறைய அவங்க அனுபவத்துல இருந்து இருக்கு.
சரி, இந்த உரையாடலோட எழுத்துப்படி இருக்கு இல்லையா, அது வச்சு நமக்கெல்லாம் பயன்படுற மாதிரி சில பாடங்களை எடுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ம்.
வாங்க உள்ள போலாம். முதல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் லாலா சொன்னது, ஹீலிங் is மெஸ்ஸின்னு. அதாவது காயம் ஆறுறதுங்கிறது ஒரு ஹம் நேரான பாதை இல்ல.
ஆமா, அதுக்கு டைம் லிமிட் எல்லாம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, தனக்கு தானே கருணை காட்டணும். சில சமயம் பழைய ஃபீலிங்ஸ் திரும்ப வந்தா அதுக்காக நம்மள வருத்திக்க கூடாதுன்னு சொல்றது ரொம்ப நிஜமா படுதில்ல?
நிச்சயமா. நீங்க உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி குணமடைதல் சமயங்களை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு பயணம் தான். சில சமயம் முன்னாடி போவோம், சில சமயம் பின்னாடி வருவோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பார்வை. மேல போற மாதிரி தெரியும், ஆனா திடீர்னு ம் சில பழைய உணர்வுகள் வரலாம். அந்த கைவிடப்பட்ட மாதிரி, இல்லனா தகுதி இல்லாத மாதிரி.
ஆ, அந்த ஏன் எனக்கு மட்டும் இப்படிங்கிற கேள்வி.
அதேதான். அப்போ நம்ம மேல நாமளே கொஞ்சம் கருணையா இருக்கணும்னு அவங்க சொல்றது முக்கியம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வெளியில பார்க்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள இந்த போராட்டங்கள் எல்லாருக்கும் இருக்கலாம்.
ஆமா,
அவங்க சொன்ன மாதிரி பீப்புள் ஆர் பீப்புள், மனுஷங்க எல்லாரும் மனுஷங்க தான். அந்தஸ்து அதெல்லாம் பார்த்து பிரச்சனை வராது.
ரொம்ப சரி. அப்புறம் இந்த கஷ்டமான நேரங்கள்ல, இப்போ உதாரணத்துக்கு விவாகரத்துன்னு வச்சுக்கிட்டாலும் தப்பு யார் மேலன்னு ஒரு குழப்பம் வரும்ல.
வரும் வரும்.
இதுல லாலா ஒரு வித்தியாசத்தை அழகா சொல்றாங்க. அந்த பொறுப்பேற்புக்கும் சுய பழிக்கும் உள்ள வித்தியாசம், அதை எப்படி பார்த்தாங்க?
ஆமா, அது அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க சொல்ற மாதிரி இதுல என் பங்கு என்ன அப்படின்னு யோசிச்சு பொறுப்பு இருக்கிறது வந்து நம்ம வளர்ச்சிக்கு கண்டிப்பா உதவும்.
சரி.
ஆனா எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு நம்மள நாமே முழுசா குறை சொல்லிக்கிட்டா அதுல அர்த்தமே இல்லை. அது நம்மள அடுத்த கட்டத்துக்கு போகவே விடாது.
ம் அனுபவத்திலிருந்து கத்துக்கணும். ஆனா அதே தப்ப திரும்ப செய்யாம இருக்கணும். அதானே முக்கியம்.
அதேதான், அதுதான் பாயிண்ட்.
சரி, இப்போ இந்த வெளித்தோற்றம் பத்தி பேசலாமா? ஏன்னா அவங்க புகழ் வெளிச்சத்துல இருக்காங்க. சோஷியல் மீடியால காட்டுற வாழ்க்கைக்கும் நிஜத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் பத்தி பேசுறது.
ஆமா, அது இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப பொருந்தும். இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தரை பார்த்து அவங்க நிஜமாவே அப்படிதான் சந்தோஷமா இருக்காங்கன்னு நாம எப்படி சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது.
முடியாதுல்ல.
அதான் அவங்களும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்மள உண்மையா தெரிஞ்சவங்க, நம்ம குடும்பம், ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், அவங்க கூட இருக்கிற உறவு எவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற சப்போர்ட் தான் முக்கியம், வெளியுலக பார்வையில.
கண்டிப்பா. இது எல்லாருக்குமே பொருந்தும்னு எனக்கு தோணுது.
அப்புறமும் இன்னொன்னு அவங்க ஆரம்பத்துல சொன்னது, தன்னோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக மத்த எல்லாரையும் விட அதிகமா உழைக்கிறத ஒரு, என்ன சொல்றது, கௌரவமா பேட்ஜ் ஆஃப் ஆனரா நினைச்சதா சொல்றாங்க.
ஆமா, அப்படி ஒரு இது இருக்கும் சில பேருக்கு.
ஆனா ஒரு கட்டத்துல அதுவே ரொம்ப சோர்வா இருந்திருக்கு. அப்புறம் தான் அந்த சமநிலை, பேலன்ஸ் எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் ஓய்வெடுக்க, வாழ்க்கைய ரசிக்க தனக்கு தானே அனுமதி கொடுத்ததா சொல்றாங்க.
அந்த வெக்கேஷன் போனா குற்ற உணர்ச்சியா இருக்கும்னு சொன்னது அது மாறிடுச்சுன்னு சொல்றது பெரிய விஷயம்.
ஆமால.
இதுக்கு தொடர்பா அவங்க சொல்ற இன்னொன்னு இருக்கு, அந்த சிறை சீர்திருத்த பணி மேல அவங்களுக்கு இருக்கிற ஆர்வம்.
ஓஹோ.
அதுல அவங்க சொல்ற அடிப்படை விஷயம் என்னன்னா, அன்பு கிடைச்சா சூழல் மாறினா மனுஷன் மாற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை.
ம்.
அதுக்கு ராண்டோன்னு ஒரு இளைஞரோட கதையை உதாரணமா சொல்றாங்க. சிறையிலிருந்து வந்து சரியான வழிகாட்டுதல், ஆதரவு கிடைச்சதும் எப்படி அவர் ஒரு நல்ல மனுஷனா மாறினார்னு. இது வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு, அதை நாம பார்க்கணுங்கிற ஒரு பெரிய கருத்தோட சேருது.
நல்ல விஷயம். கடைசியா இந்த நிராகரிப்பு பத்தி பேசலாமா? மத்தவங்களுக்கு பிடிக்காம போயிருவோமோங்கிற பயம், அதாவது பீப்புள் ப்ளீசிங். இத பத்தி அவங்க பேசுனது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது பொதுவான ஒரு பிரச்சனை தான்.
ஆரம்பத்துல விமர்சனங்கள்லாம் அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்கு. ஆனா இப்போ வந்து யார் நம்மள சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள கொண்டாடணும்னு கத்துக்கிட்டதா சொல்றாங்க. எதிர்மறையா பேசுறவங்களே நினைச்சிட்டு இல்லாம.
அது ஒரு பெரிய மாற்றம். கவனத்தை எங்க வைக்கிறோங்கிறது முக்கியம்.
சரிதானே? நீங்க சொல்லுங்களேன், இப்ப யாராவது உங்களை விமர்சிச்சா எப்படி எடுத்துக்குவீங்க? மத்தவங்க உங்களை ஏத்துக்கணுங்கிற தேவை அதிகமா இருக்கா?
ஆ இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து ம் சில முக்கிய விஷயங்கள் என்னன்னா, மன உறுதிங்கிறது விழாம இருக்கிறது இல்ல.
ம். ஆமா.
விழுந்தா எப்படி எந்திரிக்கிறோம், அதிலிருந்து என்ன கத்துக்கிறோம், எப்படி நம்மள சரி செஞ்சுக்கிறோம். அதுதான் லா சொல்ற மாதிரி ஒரு புதிய இயல்பு, New normal.
ம். புதிய யதார்த்தம்.
ஆமா, சவாலுக்கு அப்புறம் வாழ்க்கை பழைய மாதிரி இருக்காது. ஆனா இந்த புதுநிலையை ஏத்துக்கிட்டு முன்னே போகணும். குணமடைதல்ங்கிறது ஒரு தொடர் பயணம். நம்ம மதிப்பு நமக்குள்ளிருந்து வரணும், வெளியிலிருந்து கிடைக்கிற அங்கீகாரத்தை விட.
உண்மையான உறவுகள் முக்கியம்.
அதேதான், உண்மையான மனித தொடர்புகள் தான் முக்கியம்.
சரி, கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. La La Anthony கஷ்டங்களை சமாளிச்சது மட்டும் இல்லாம வெற்றி மகிழ்ச்சினா தனக்கு என்ன அர்த்தம்னு மத்தவங்க சொல்றத வச்சு முடிவு பண்ணாம தனக்காக அத மறுபடியும் வரையறுத்துக்கிட்டாங்க.
ம்.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த சமூகம் சொல்ற எதிர்பார்ப்பு, நம்ம பழைய திட்டங்கள், இது எல்லாம் தாண்டி உங்களுக்கான புதிய இயல்பு என்ன? நிறைவான வாழ்க்கைக்கான உங்களோட சொந்த வரையறை அது இப்ப எப்படி இருக்கு? யோசிச்சு பாருங்க.